Chennai Broadway பகுதியில் உள்ள முக்கிய சாலையான பிரகாசம் சாலை குண்டும் குழியுமாக காட்சி அளிப்பதோடு வாகன ஓட்டிகள் வாகனத்தை இயக்குவதற்கு சிரமப்படுவதாக வருத்தம் தெரிவிக்கின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் தருகிறார். சந்தோஷ், அந்த பகுதிகளில் பிரகாசம் சாலையில் குண்டும் குழியுமாக காட்சி அளிக்கக்கூடிய அந்த இடங்களில் வாகனங்களை இயக்குவதற்கு சிரமப்படுவதாகவும் பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் பொதுமக்கள் ஏதோ ஒரு வகையில் அவதிப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் முக்கிய பிரதான சாலையாக இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களை இயக்குவதற்கு கூட பெருமளவு சிரமப்படக்கூடிய நிகழ்வு என்பதுதான் சென்னை மாநகராட்சியில் நடந்து வருகிறது. அந்த வகையில் தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது சென்னையினுடைய ஒரு முக்கிய பகுதியாக இருக்கும் பிராட்வே பகுதியின் பிரகாசம் சாலையில்தான். இந்த சாலையை பொறுத்தவரையிலுமே உயர்நீதிமன்றம், அதே போல அருகாமையிலேயே சர்ச் உள்ளிட்ட பள்ளிகள் உள்ளிட்ட ஒரு பொதுமக்களினுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடமாக தான் இந்த இடம் விளங்குகிறது. அன்றாட பொதுமக்கள் மட்டுமே 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் கடந்து செல்லக்கூடிய நிலை என்பதுதான் இருந்து வருகிறது. இருப்பினும் கூட இந்த சாலையை பராமரிப்பதில் எந்த ஒரு கவனத்தையும் அதிகாரிகளோ அல்லது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களோ செலுத்தவில்லை என்பதே இந்த பொதுமக்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாகவும் இருந்து வருகிறது. இந்த பிரகாசம் சாலையில் பார்த்தோம் என்றால் ஆங்காங்கே காணப்படக்கூடிய குண்டும் குழியுமான இடங்களில் வாகனங்கள் திடீரென்று இயக்கி வரக்கூடிய நிலையில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்து வரக்கூடிய நிகழ்வு என்பதுதான் நிகழ்ந்து வருவதாகவும் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியை கடப்பதற்காக பொதுமக்கள் இந்த சாலையினுடைய அருமையை தெரிந்தவர்கள் மட்டுமே இந்த பகுதியை கடப்பார்கள் என்றும், அருகில் இருக்கக்கூடிய பக்கத்து சாலையில் மட்டுமே அதிகாரிகளோ அல்லது அமைச்சர்களோ வந்தால் செல்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டையும் வைத்திருக்கின்றனர். இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய, அதாவது வாகனத்தை இயக்கக்கூடிய வாகன ஓட்டிகளிடமே தற்போது கேட்போம். வணக்கம், நீங்க இந்த பகுதியில் எத்தனை நாளா இருக்கீங்க? இந்த பகுதி எந்த அளவு பாதிப்பா இருக்கு?
கிட்டத்தட்ட இந்த பகுதி வந்து ஒரு 6 மாசமா இப்படி தான் இருக்கு. இந்த 6 மாசத்துல வந்து எந்த ஒரு ஆட்சி இருக்கிறவங்க ஆட்சியாளரும் சரி இருக்கிற வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்காங்க. இங்க வந்து யாருமே இந்த சரி செய்து கிடையாது. இன்னைக்கு காலையோட ஒரு சம்பவம் நடந்தது. டூ வீலர்ல வந்தாங்க, ஒருத்தர் ஆட்டோக்கார் ஏறி வரும்போது ஒரு டூ வீலர் பட்டு இந்த பள்ளத்துல என்ன பண்ணா அந்த குழந்தையும் அந்த தாய்க்கும் அடிபட்டது. அந்த மாதிரி இருக்கு இந்த சாலை. இது குறைஞ்சது ஒரு 6 மாசமா அப்படிதான் இருக்கு. ஏன் இருக்கு, எதுக்கு இருக்கு, இது பொதுமக்களுக்கு ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டா கூட சரியான மதிப்பு கிடையாது. வரக்கூடிய எம்எல்ஏ கவுன்சிலர் வந்தா கூட இந்த பகுதி பக்கமா வர்றதே கிடையாது, சுத்திக்கிட்டு போறாங்க. ஏன் அது வந்து இங்க வந்து அத்தியாவசியம் தேவை எல்லாருக்கும் இங்க தான் இருக்கு. பொதுமக்களுக்கு வந்து இங்க ஸ்கூலுக்கு, காலேஜ், இந்த மாதிரி பொதுமக்கள்லாம் இருக்கறதுனால இதுதான் பெரிய ஒரு சாலையா இருக்கு. இந்த சாலையில வந்து இந்த பொதுமக்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சாலையா இருக்கு. நாங்க ஆட்டோ ஓட்டுறோம், எங்க 2 சோல்றோம் சரி, 2 கை இடுப்பெல்லாம் ரொம்ப எங்களுக்கு அதிகமான இந்த பள்ளத்துல விடும்போது எங்களுக்கு அதிகமான வலியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சாலை வந்து கரெக்டா இருந்ததுன்னா எங்களுக்கு இந்த ஒரு தீர்வு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா சரியாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப அதிசயமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ஆட்சியில் இருக்கிறவங்க சரி, இந்த ஆட்சி மக்களும் சரி, யாருமே சரி கிடையாது. இந்த மக்களுக்கு இந்த தீர்வு கிடைக்கணும்னா இந்த சாலை கொஞ்சம் நல்லபடியாக போட்டு கொடுங்க. நன்றி.
நிச்சயமாக பொதுமக்களே வருத்தம் தெரிவிக்கக்கூடிய அளவில் தான் இந்த சாலை என்பது மிகவும் மோசமாக இருந்து வருகிறது. எந்த ஒரு அதிகாரிகளும் இந்த பகுதியில் வந்து நடவடிக்கை எடுப்பதில்லை, அதுவும் ஆய்வு செய்து இதனை சரி செய்வதற்கான முன்னெடுப்பையும் எடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டையும் வைத்திருக்கின்றனர். இன்னொருவர் நம்மிடையே இருக்கிறார், அவரிடமும் கேட்கலாம். உங்க பெயர் என்ன? இந்த பகுதியில் எத்தனை வருஷமா இருக்கீங்க? உங்களுக்கு என்னென்ன பாதிப்பு நடந்திருக்கு இந்த சாலையினால?
ஐயா, நான் 20 வருஷமாக நான் வண்டி ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டுறேன். 3 தினம் நேற்று வந்து ஆட்டோ ஓட்டும் போது கல்லுப்பட்டு கண்ணாடியில் வந்து கல்லுப்பட்டு கண்ணாடி வந்து கிராக் ஆயிடுச்சு. இதே ஆளுக்கு எதனா ஆயிருந்தா என்ன சம்பவம் எதுவும் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமாக இந்த ஏரியாவில் வந்து எதுவுமே நல்லது எதுவுமே சரியாக பண்ண மாட்டுறாங்க. பள்ளம் நோண்டாங்கன்னா அந்த பள்ளம் வந்து அப்படியே தான் இருக்குது. ஆனால் மூட சும்மா மூடி விட்டு அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிட்டு போயினே இருக்காங்க. வேற எதுவுமே பண்ண மாட்டுறாங்க. திருப்பி எதனா இருந்தால் நோண்டுறாங்கன்னா, பள்ளம் நோண்டாங்கன்னா அது அப்படியே தான் இருக்குது. என்ன எது கவனிப்பு யாரும் பண்ண பண்ணுறாங்க யாருமே. இதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. நான் 20 வருஷமாக ஆட்டோ ஓட்டுறேன் இந்த ஏரியாவில் விவசாய.
அருகிலேயே இன்னொருவர் இருக்கிறார், அவரிடமும் கேட்கலாம். அம்மா, உங்களுக்கு எந்தெந்த பாதிப்பா இருக்கு இந்த ரோட்டுனால? அதிகாரிகள் வந்து புகார் தெரிவிச்சிருக்கீங்களா? இந்த பகுதியில தான் வசிச்சுட்டு வரீங்க.
எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு, யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நான் இந்த ரோட்ல தான் இருக்கிறேன். நிறைய தடவை பள்ளத்தில் உழுந்து உழுந்து வாரி என் காலெல்லாம் ஒடிச்சுன்னுக்கிறேன். நானே மீன் வண்டிக்காரங்களை கூப்பிட்டு 50-100 டீ செலவு கொடுத்து நானே ரப்பி சல்லி போட்டிருக்கிறேன் அந்த பள்ளத்தில். அதை போடுறாங்க. நானும் அள்ளி போட்டால் மழை வந்தது, அந்த வண்டி போனால் ஆட்டோக்காரங்க நிறைய உழுறாங்க, பைக்கில் வரவங்க உழுறாங்க. காலையில் மத்தியானம் கூட 2 லேடிஸ் பைக்கில் வந்து அந்த பள்ளம் தடி கீழே விழுந்தாங்க. இது மாதிரி நிறைய பாதிப்பு இந்த பிரகாசம் சாலையில். சிக்னல்லேருந்து ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டான்லி வரலாம் இதே ப்ராப்ளம் தான். ஒருத்தரை யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது. எவ்வளோ பேர் கார்பரேஷன்லேருந்து போலீஸ்லேருந்து போகிறவங்க வரவங்ககிட்டலாம் சொல்லி பார்த்தாங்க, நிறைய பேர் உயிராங்கங்க, இந்த ரோடை போட்டால் என்னங்க, ஏமா நாட்டில் எவ்வளோ வேலை இருக்குது, அதெல்லாம் விட்டு இதுக்கு ஏமா வந்த, உன் வேலை ஏதோ அதை போய் பாரம்மான்றாங்க. என் கண்ணுக்கு எதிரில் எவ்வளோ பேர் உழுறாங்க. நானே எத்தனையோ முறை தூக்கி தூக்கி விட்டு உட்கார வைப்பேன், காலை தொடச்சி விடுவேன். என் காலே ஒடிச்சிக்கின்னு காலையில் ரத்தம் வந்துச்சு. இது மாதிரி நிறைய பாதிப்புங்க. இதை பார்த்தவங்க யாராவது ஒரு உதவி செய்யற மாதிரி இருந்தால் அந்த பள்ளத்தை போட்டு விட்டீங்கன்னா போறவங்க வரவங்க பொதுமக்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக வண்டி ஓட்டுவாங்க. கொஞ்சம் பார்த்து நல்லதை பண்ணுங்க.
முக்கியமாக இந்த சாலையை பொறுத்தவரையிலுமே உயர்நீதிமன்ற சிக்னலில் இருந்து அடுத்ததாக ஸ்டான்லி மருத்துவமனை இருப்பதால் இங்கு அவசர தேவைக்கு கூட எந்த ஒரு ஆம்புலன்ஸையும் இயக்குவதற்கு பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். ஒரு பொதுமக்களினுடைய அத்தியாவசிய தேவைக்கு மட்டுமல்லாமல் ஒரு அவசர தேவைக்கு வெளியே வந்து இந்த சாலையை பயன்படுத்துவதற்கு கூட இயல முடியாமல் தான் இருக்கின்றனர். அருகிலேயே பொதுமக்கள் இருக்கின்றனர், அவரிடம் கேட்கலாம். இந்த சாலை சீரமைக்காம எத்தனை நாட்களா இருக்கு? அதிகாரிகளிடம் புகார் தெரிவிச்சிருக்கீங்களா?
இல்ல, என் பேர் டாக்டர் எஸ் ராஜா. நான் இந்த பகுதியை சேர்ந்த ஒரு ஆள் கிடையாது. ஆனா என்னுடைய ஒரு கருத்து என்னவென்றால், இது அரசியல் சார்ந்த ஒரு பதிவு அல்ல.
ஆனால் மக்கள் சார்ந்த பதிவாக நான் இதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரோடு சரியா இருக்கணும். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் பாத்துக்கிட்டீங்கன்னா பைக்ல போறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க எல்லாம் நுப்பாட்டி, டிரைவர்ஸ் எல்லாம் நுப்பாட்டி என்ன பண்றீங்க, வெரிஃபிகேஷன் பண்றாங்க, இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்க. அதே சமயத்துல இந்த ரோடு நல்லா இருக்குதா அப்படிங்கிறத ரோடு இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு வச்சு இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும். அதே மாதிரி பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட் அவங்கள கூப்பிட்டு வச்சு இன்ஸ்பெக்ட் பண்ணணும். இது வந்து அரசியல் சார்ந்த, மீண்டும் சொல்றேன், நான் அரசியல் சார்ந்த பதிவாக நான் பதிவு செய்ய விரும்பவில்லை, மக்கள் சார்ந்த பதிவாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ரோடு நல்லா இருக்கணும். அதே மாதிரி ஏழை பணக்காரன் என்கின்ற பட்சபாதம் இல்லாமல் அனைத்து பேருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு நோக்கம். காவல்துறையும் சேர்ந்து இதற்கான நடவடிக்கையை செய்வார்களேயானால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமாக பொதுமக்கள் வருந்தக்கூடிய அளவிற்கு தான் இந்த சாலை இருந்திருக்கிறது என்பதை பொதுமக்களிடமே கேட்டு தெரிந்து கொண்டோம். இந்த பகுதியை பொறுத்தவரையிலுமே உடனடி தேவைக்காக செல்லக்கூடியவர்கள் இந்த பகுதியை கடந்து செல்ல முடியவில்லை என்றும் அதிகாரிகள் உடனடியாக இந்த சாலையை ஆய்வு செய்து அதற்கான ஒரு தீர்வினை எட்ட வேண்டும் என்பதே இந்த இருக்கக்கூடிய பொதுமக்களின் கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. குறிப்பாக 6 மாத காலத்திற்கு முன்பாக இந்த பகுதியில் இந்த சாலையினுடைய பணி என்பதும் நடைபெற்றதாகவும் அந்த பணியினை ஒரு 10% கூட முடிக்காமல் அப்படியே கைவிடப்பட்டதால் இந்த சாலையினுடைய நிலைமை இன்னும் மோசமானதாக மாறிவிட்டதாகவும் தெரிவித்து வருகின்றனர். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் வார்டு கவுன்சிலர்கள் உள்ளிட்ட எந்த ஒரு அதிகாரிகளுமே இந்த பகுதிக்கு வந்து பார்வையிடவில்லை என்பதே பொதுமக்கள் வைக்கக்கூடிய ஒரு முக்கிய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் இந்த சாலையை பயன்படுத்தாமல் பக்கத்தில் அருகிலேயே இருக்கக்கூடிய அந்த சென்னை கடற்கரை ரயில் நிலைய சாலையை மட்டுமே பயன்படுத்துவதாகவும் தெரிவித்து வருகின்றனர். பொதுமக்களினுடைய அத்தியாவசிய தேவைக்காக இந்த சாலையில் கடந்து செல்லுபவர்கள் உடனடியாக இந்த சாலையை சீரமைத்து தருமாறும் அதற்கான நடவடிக்கையில் உடனடி தீர்வை எட்ட வேண்டும் என்பதே இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளினுடைய ஒற்றை கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.